திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. அறம் பாவம் அதாவது நல்வினை தீவினை, புண்ணியம் பாவம் என மாறி மாறி பந்தப்படுகின்ற வினை பயன் என்ற ரெண்டு கயிற்றால நான் இறுக கட்டப்பட்டிருக்கேன். இந்த நல்வினை தீவினை என்ற உறுதியான கயிறு என்னை இறுக பிணைச்சிருக்கு. தீவினை மட்டுமல்ல, நல்வினையும் பிறவிக்கு வழிவகுக்கும். இதைத்தான் அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி. இந்த உடம்பு முழுவதும் தோலால போர்த்தப்பட்டிருக்கு. இந்த தோலை நீக்கிட்டு பார்த்தா நம்மால பார்க்க முடியுமா? இந்த உடம்பு எலும்பு சதை இதனால நிரப்பப்பட்டு வெளியில தெரியாத வண்ணம் தோலால மூடப்பட்டிருக்கு. எங்கும் புழு அழுக்கு மூடி. நம்ம உடம்புக்குள்ள புழு வடிவிலும் கிருமிகள் வடிவிலும் கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்கு. இதத்தான் புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை. மலம், வியர்வை முதலிய அழுக்குகளை சொரிகின்ற ஒன்பது வாசல்களை உடைய இந்த உடம்பாகிய குடிசையை படைச்ச. இதுல மாணிக்க வாசகர் நம்ம உடலை ஒரு சிறிய வீட்டிற்கு ஒப்பிட்டு சொல்றாரு. இந்த வீட்டுல ஒன்பது ஓட்டைகள் இருக்கு. இந்த ஓட்டை வழியா கழிவுகள் வெளியேறுது. அதோட ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி இவையெல்லாம் என்ன உலக இன்பங்களுக்கு இழுத்து செல்லுது. இறைவன் எதுக்கு இந்த உடம்ப கொடுத்திருக்காரு அப்படின்னா, தனியா ஒரு ஆன்மாவுக்கு எந்த ஒரு செயலும் செஞ்சு முன்னேற வாய்ப்பு இல்லை. அதனால கருணையே வடிவாகிய இறைவன் இந்த உடம்ப நமக்கு கொடுத்திருக்காரு. ஆனா வினையின் வசத்தால இந்த உடம்பே நான் அப்படின்னு நினைச்சு, இந்த உடலின் சுகதுக்கங்கள் தான் பெருசுன்னு நினைச்சு புண்ணியம் பாவம் என்ற வினைகளை தொடர்ந்து சேர்த்துக்கிட்டே போறோம். இதுக்கு காரணம் மாயை தான் அப்படின்னு மாணிக்க வாசகர் நொந்துக்கிறாரு. நான் என்பது ஆத்மா, நான் என்னும் ஆத்மாவை மறந்து நான் அப்படிங்கிறது என் உடலும் என் மனசும் தான் அப்படின்னு அது மேல நான் உரிமை கொண்டுள்ளேன். இது என்னோட அறியாமை தான். இந்த மாயை என்ற இருளை விளக்குனாத்தான் சிவனே ஜீவன் என்ற உண்மை புலப்படும்.
ஆனா என்னை நிலைக்குலைய செய்யறது இந்த ஐம்புலன்கள் தான். இந்த ஐம்புலன்கள் தான் இறை சிந்தனைக்கு என்னை போக விடாம மாயைக்குள்ள இழுத்து செல்லுது. இத மாணிக்க வாசகர் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய அப்படின்னு சொல்றாரு. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு. விலங்கு மனத்தால் அப்படின்னா கீழான எண்ணங்களை கொண்ட மனம் மிருகத்துக்கு சமம். என்னோட மனசு மிருகத்தன்மை கொண்டது. மனசு எதுலையும் நிலையா இல்லாம குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டே இருக்கும். இதனாலதான் விலங்கு மனம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி புலனும் மனமும் விலங்கினை போல பகுத்தறியாமல் கீழ்நிலை அடைகிறதே அப்படிங்கிறதத்தான் விலங்கு மனத்தால் விமலா உனக்கு அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும். அன்போடு கலந்து மனம் கசிந்து உருகின்ற பண்பு கொஞ்சமும் இல்லாத சிறியவன் நான். நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி. அப்படி நற்பண்பு சிறிதும் இல்லாத சிறியவனான எனக்கு நீ கருணை காட்டுறதுக்காக நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, இந்த பூமியில எழுந்தருளி வந்து நீண்ட வீரக்கழல்கள் அணிந்த உன்னோட அழகான திருவடிகளை காட்டி என்னை ஆட்கொண்டாயே அப்படின்னு மாணிக்க வாசகர் நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள் விளக்கம். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.